இப்போ ஆன் ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய சில்க் சாரீஸ் தான் பார்க்க போறோம். சில்க் சாரீஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா கோப்பர் ஜெரியில பார்க்க போறோம். இல்ல நிறைய கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. வந்து பாத்தீங்கன்னா செம ஒர்த்து தான். பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் பிளவுஸ் தான். இந்த மாதிரி பிளவுஸ் இருக்கு பாருங்க. சூப்பர் ஃபேப்ரிக்குங்க. இதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இங்க பாருங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. காப்பர் ஜரியில் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட ப்ரைஸ் வந்து நீங்கள் சிங்கிள் சாரீஸாக நீங்கள் எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ருபீஸ் வருங்க. அதுவே நீங்கள் த்ரீ சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா two thousand five hundred rupees வரும். இருக்குங்க. உங்களுக்கு இந்த பேட்டர்னில் வாண்டட் இருக்கு, இந்த டிசைன் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த டிசைன் சூஸ் பண்ணீங்கன்னா இதில் இருக்கிற கலர் சார்ஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட் அண்ட் ஜரி ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா டிசைன் கொடுத்துருப்பாங்க. வாங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் நீங்க வெளியே பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா டூ ஃபைவ் த்ரீ நல்லா சொல்லுவாங்க. பட் நம்ம காட்டன் இந்தியால வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த சாரீஸ் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரியோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய் வருதுங்க. மூணு சாரியோட ரேட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வருது.
Hi friends, welcome to My Innovation. நம்ம இன்றைக்கி காட்டன் இந்தியாவில் சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறேங்க. இங்கே குர்திஸ் செக்ஷனில் தான் இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன். எவ்வளோ க்ரௌட் இருக்குது பாருங்கள். குர்திஸ் உங்களுக்கு ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ லிங்க் கொடுக்குற செக் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறதெல்லாம் இப்போ ஆன் ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய சில்க் சாரீஸ் தான் பார்க்க போறோம். சில்க் சாரீஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா கோப்பர் ஜெரியில பார்க்க போறோம். இல்ல நிறைய கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. நான் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். சிங்கிள் சாரீஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபா வரும். அதுவே நீங்க த்ரீ பீசஸா நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் தான். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். ஒரு சாரி நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. பியூட்டிஃபுல் கலருங்க உங்களுக்கு. இங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டேசல்ஸ் உங்களுக்கு ஹேங்கிங் பண்ணியிருக்காங்க. சாரி ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஜெரி தான். செம்மையா இருக்கு பாருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங் லுக்ல இருக்கு. சூப்பர் மெட்டீரியலுங்க. இந்த ப்ரைஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா செம ஒர்த்து தான். பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் பிளவுஸ் தான். இந்த மாதிரி பிளவுஸ் இருக்கு பாருங்க. சூப்பர் ஃபேப்ரிக்குங்க. இதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இங்க பாருங்க. இது எல்லாமே செவன் ஃபிஃப்டி தான். நல்ல இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கும். நீங்க வீடியோ கால் ஆப்ஷனல் இருக்கு. நீங்க ஹோல்சேலாக வாங்கணும் அப்படின்னா நீங்க ஹோல்சேலாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரீட்டைல் வேணும் அப்படின்னா நீங்க ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Single saree seven fifty rupees. அதுவே நீங்க த்ரீ பீசஸாக பை பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் தான். இதெல்லாம் நீங்க வெளியே பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு சாரி வந்து பாத்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் வரும். ஆனால் நம்மளோட காட்டன் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு single saree seven fifty, three sarees வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்க்கு கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர் தான். கான்ட்ராஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த கலருக்கு இந்த கலர் சூட்டபுள் ஆக ஆகிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. பாருங்க, செம்மையாக இருக்கு. இந்த க்ரீன் கலருக்கும் உங்களுக்கு அந்த டார்க் லாவெண்டர் கலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கு. இது பாருங்க, மஸ்டர்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஜெரி தான். அது ரோஸ் காப்பர் ஜெரியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
செம்மையாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ பீசஸ் எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுவே நீங்கள் ஒரு ஃபிஃப்டி பீசஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டில் கொடுப்பாங்க. இதெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. பீகாக் ப்ளூவில் தென் வந்து ராயல் ப்ளூ ரெண்டு மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள். கான்ட்ராஸ்ட் பல்லு, தென் வந்து ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த கலர் பாருங்கள், எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு seven fifty rupees single sarees, three sarees நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான் வருது. பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. காப்பர் ஜரியில் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட ப்ரைஸ் வந்து நீங்கள் சிங்கிள் சாரீஸாக நீங்கள் எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ருபீஸ் வருங்க. அதுவே நீங்கள் த்ரீ சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா two thousand five hundred rupees வரும். அதே மாதிரி ஒரு ஒரு பேட்டர்ன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த பேட்டர்னா இந்த புட்டா டிசைன், இந்த உங்களுக்கு வந்து முந்தானி டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த பேட்டர்னில் வாண்டட் இருக்குது, இந்த டிசைன் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த டிசைன் சூஸ் பண்ணீங்கன்னா இதில் இருக்கிற கலர் சார்ஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. இது பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு க்ரீன் கலர் செம்மையாக இருக்குது. ஹோல்சேலாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரக்ட் மேனுஃபேக்சர் ரேட்டுக்கு நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாங்க. ரீட்டைல் ப்ரைஸே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். Wholesale ப்ரைஸில் நீங்கள் எடுக்கும்போது இன்னியுமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த கலர்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பர் கலருங்க. உங்களுக்கு டார்க் வித் லைட் ஒரு ஷேட் கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. எல்லாமே காப்பர் ஜரி தான். உங்களுக்கு த்ரெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டேசல்ஸ் வச்சிருக்காங்க. செம்மையா இருக்கு. இதெல்லாம் பார்க்கறத விட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் இந்த கலர் பாருங்க, வா, பாட்டில் கிரீன் கலர்ல நீங்க வந்து பல்லுல பாக்குறீங்க. செம்மையா இருக்கு. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா டிசைன் வரும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் புட்டா டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. நீட்டா இருக்கும். ஒவ்வொரு சாரீஸுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்குங்க. சிங்கிள் சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ் வருதுங்க. த்ரீ சாரீஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு two thousand five hundred rupees வருது. வா, பியூட்டிஃபுல் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்மையான ஆஃபர் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொங்கலுக்காகவே நம்மளுடைய காட்டன் இந்தியா கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல் கலர், இந்த கலர் பாருங்களேன், செம்மையா இருக்கு. மார்க்கெட் ப்ரைஸஸ் விட எப்பவுமே இங்க வந்து காட்டன் இந்தியால ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. அதுவும் ஃபெஸ்டிவலுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா எக்ஸலண்ட்டான ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியால கொடுப்பாங்க. இப்போ இந்த ஆஃபர் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு. ஏன்னா நீங்க வெளியே பர்ச்சேஸ் பண்றதை விட பெஸ்ட் ஆஃப் the ப்ரைஸஸ்லயும் இருக்கும். தென் வந்து குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட்டாகவும் இருக்கும். காட்டன் இந்தியால வந்து பாத்தீங்கன்னா லாங் இருந்தாலும் நிறைய பேர் டைரக்ட் விசிட் பண்ணிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. நீங்கள் டைரெக்டாகவும் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தென் உங்களுக்கு வர முடியல அப்படின்னா ஆன்லைன்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. Super quality. அதே மாதிரி நீங்கள் எந்த பீஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க, இப்போ இந்த பேட்டர்ன் அனுப்புறீங்கன்னா சேம் பீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுவாங்க. உங்களுக்கு குவாலிட்டி வைஸ்லையோ இல்லை வந்து பீஸ் எக்ஸ்சேஞ்ச் மாதிரியோ அந்த மாதிரி எந்த ரீஃபால்ட்டும் இருக்காது. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். சிங்கிள் சாரீஸ் வந்து ட்ரிபிள் நைன் ருபீஸ் வருதுங்க. த்ரீ சாரீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா two thousand five hundred rupees வரும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் சில்க் டைப்பில் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது செம்ம சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட் அண்ட் ஜரி ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா டிசைன் கொடுத்துருப்பாங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்ட்டான கலருங்க. எங்களுக்கு ரொம்ப கிராண்டாக எல்லாம் இல்லாமல் சிம்பிளாகவும் இருக்கும். ஆனால் நாங்கள் வியார் பண்ணால் ரொம்பவே அழகாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. கலரு பாருங்க, வேற லெவலில் இருக்குது உங்களுக்கு கலரு. இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் டிசைனில் இருக்கும். இங்கே பாருங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்குது உங்களுக்கு. ஒரு சில்க் காட்டன் டைப்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வெளியே பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ் த்ரீ நல்லா சொல்லுவாங்க. பட் நம்ம காட்டன் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. அதுவே நீங்கள் த்ரீ சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணும்போது two thousand triple nine rupees மட்டும்தான். இதோட பல்லு பாருங்க, உங்களுக்கு முந்தானி செம்ம சூப்பராக இருக்குது, கிராண்டாக இருக்குது. தென் பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸு. கெட்டிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு ரிச் லுக்கில் இருக்கும். செம்ம ஒரு பியூட்டிஃபுல் கலரில் இருக்குது. இந்த சாரீ மட்டும் இல்லைங்க, எல்லா சாரீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் தான் கொடுத்துருப்பாங்க. இது பாருங்க, royal blue with and peach கலரில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலருங்க. இது பாருங்க, மஸ்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. சிங்கிள் சாரீ தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. த்ரீ சாரீஸாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது two thousand triple nine rupees மட்டும்தான். ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், டைரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸலண்ட்டான கிளாத் பாருங்க, அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஃப்ளீட்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அழகாக கத்தி மாதிரி உங்களுக்கு மடிப்பு நிற்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. நெக்ஸ்ட் இது பாருங்க, செம்மையா இருக்கு. இது வந்து பாக்ஸ் புட்டான்னு சொல்லுவாங்க. பாக்ஸ் புட்டாலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா leaf design and flower design கொடுத்துருக்காங்க. கலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான கலருங்க. பாருங்க, இந்த கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பார்டர் கலர் எவ்வளோ ஒரு அழகா ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. Light with dark shade, dark with light, அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. சிங்கிள் சாரி ஆயிரத்தி நூறு ரூபாய் வருங்க. மூணு சாரீஸா நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் இது பாருங்க, உங்களுக்கு இந்த புட்டா வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்டா இருக்கு. உங்களுக்கு பார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா பாடியோட கலர் வந்து கொடுத்துருக்காங்க. பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா பார்டரோட கலரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீனா புட்டா டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அந்த கான்செப்டே ரொம்ப டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் இது பாருங்க, உங்களுக்கு அந்த ஜர்ரிலையும் கொடுத்துருக்காங்க. தென் வந்து அந்த த்ரெட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரீ ஆயிரத்தி நூறுரூபா. உங்களுக்கு த்ரீ சாரீஸாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். இந்த கலர்லாம் பாருங்க, ரொம்ப ரேர் கலருங்க. நிறைய குவான்டிட்டி நீங்கள் வேணும்னாலும் சேம் பீஸில் உங்களுக்கு எவ்வளோ பீசஸ் வேணும் அப்படின்னாலும் ரெடி டு ஸ்டாக் இருக்குது. இந்த பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான கலெக்ஷன்ஸ், அது இவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியாவில் கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர்லாம் பாருங்கள், செம்ம கலர். நான் எல்லாமே ஓப்பன் பண்ண முடியாது, சாரி ஃபோல்டிங் வந்து மாறிடும். அதனால தான் நான் உங்களுக்கு ஜஸ்ட் இப்படி காமிக்கிறேன். ஃபுல்லாமே உங்களுக்கு சூப்பர் டிசைனில் தான் உங்களுக்கு இருக்குது. கலர் காம்பினேஷன் மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆர்டர் பண்ணால் பொங்கலுக்குள்ளே கிடச்சிருமா அப்படின்னு நீங்கள் அந்த கவலையே வேண்டாங்க. சீக்கிரமாக உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு அப்படின்னா மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரீச் ஆயிரும். வேர்ல்டு வைடு வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஷாப் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, ரொம்ப அழகாக இருக்குது சாரீஸ் எல்லாம். நாங்களே எடுத்து பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னா நீங்கள் வந்து பல்காக நீங்கள் எடுக்கும் போது இதை விடவும் உங்களுக்கு வந்து பெஸ்ட் ஆஃப் the ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியாவில் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பட்டு சாரிலேயே வந்து இன்னும் கொஞ்சம் கிராண்டாக தெரியணும், பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இந்த சாரீஸ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா வருதுங்க. மூணு சாரியோட ரேட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா வருது. இந்த டிசைன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. டிசைன் வெரைட்டிஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒரு வீடியோவில் நம்ம லிமிடெட் ஸ்டாக் தான் காமிக்க முடியும். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ லாங்கில் இருக்கோம், நாங்கள் டேரெக்டாக வர முடியாது அப்படின்னா வீடியோ கால் ஆப்ஷனில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது பாருங்க, செம்மையாக இருக்குது, உங்களுக்கு கிராண்டாக இருக்குங்க. பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ரைஸு நம்பவே முடியாது. ஆயிரத்தி நூறுரூவா உங்களுக்கு சிங்கிள் சாரியோட ரேட் வருதுங்க. மூணு சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருது. எல்லா கலருமே அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் கலர். இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்குல்ல, சூப்பராக இருக்கு உங்களுக்கு. இது பாருங்க, உங்களுக்கு அந்த பல்லு டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரிலையும் பண்ணியிருக்காங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட்லையும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலர்ல வந்து அதாவது இந்த ராயல் ப்ளூக்கும் லைட் ப்ளூக்கும் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைன்ஸ் வந்து நமக்கு நல்லா எம்போஸ்டாகி தெரியுது பாருங்க. சூப்பரா இருக்கு, உங்களுக்கு ஹைலைட்டா தெரியும். இந்த மாதிரி நம்ம அந்த த்ரெட்டும் அந்த ஜரியும் மிக்ஸ் பண்ணி போடும்போது. நெக்ஸ்ட் இது பார்க்கும்போது பாருங்க, அப்படியே இந்த முகூர்த்தம் பட்டு சாரி மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கிராண்டா இருக்கு பாருங்க. சிங்கிள் சாரீஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. த்ரீ சாரீஸாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. நான் ஒரு சாரீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. அவ்வளோ ஒரு சாஃப்ட் மெட்டீரியலுங்க. இதெல்லாம் நீங்கள் கெட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். வேர் பண்ண ஃபீலே தெரியாது.
இது பாருங்க, செம்மையா இருக்கு. பாடி ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புட்டா டிசைன் வரும். ஒரு ஷைனிங்கா இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரிசப்ஷனுக்கு அந்த மாதிரி எல்லாம் வேர் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூயில் கலர் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷேடோ அடிக்கும். இது பாருங்க, பல்லு பாருங்க, செம்ம கிராண்டா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் செம்மையா இருக்கு. ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். த்ரீ சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டும்தான். இல்லை கலர்ஸும் நிறைய கலர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. டிசைன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு சாரீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகழகாக இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்க, நீட்டாக இருக்கு உங்களுக்கு. இதில் பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கு. அந்த கான்செப்ட் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த காப்பர் கொடுக்காம நீட்டாக இருக்குது. அங்கங்கே அந்த புட்டாவும் பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் த்ரெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேசல்ஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இப்போ பொங்கலுக்கு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த த்ரெட்டு டேசல்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங் பேட்டர்னாக இருக்குது. நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், இது கலர் பாருங்களேன், உங்களுக்கு அப்படியே ஒரு டபுள் கலர் மாதிரி உங்களுக்கு தெரியுது. சூப்பராக இருக்குது. இந்த டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. பட்டு சாரியில எங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப அழகாக ஆப்டாக இருக்குங்க. அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு சாரீஸ்லையும் நிறையா கலர்ஸ் இருக்குது, நிறையா டிசைன்ஸ் இருக்குது. நம்ம எல்லா சாரீஸும் காட்ட முடியல. இது மட்டும் இல்லைங்க, டெய்லி வேர் சாரீஸ் இருக்குது, காட்டன் சாரீஸ் இருக்குது, லினன் சாரீஸ் இருக்குது. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியாவில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. டைரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த சாரீ பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு, தென் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஃபுல்லாமே காப்பரில் உங்களுக்கு அழகாக வந்து அந்த புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கெட்டும் போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. சிங்கிள் சாரீஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. உங்களுக்கு த்ரீ சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது two thousand triple nine rupees மட்டும்தான். இந்த வீடியோல சூப்பரான பொங்கல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா இந்த டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணும்போது ஏராளமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியால இருக்கு. அது அஃபோர்டபுள் பிரைஸ் ரேஞ்சில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கு, வீடியோ கால் ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.